கண்டிச்சாங்களா அப்படிங்கிறதுக்குள்ளே நான் வேறையா போறேன். நான் வந்து இப்பதான் ஒரு இடத்துல டப்பிங் சொன்னேன், திரும்ப ஒரு டப்பிங் போடுறேன், நீங்க கூட போடுங்க. அப்படி amit shah பேசும்போது அவருடைய வீடியோ போட்டுட்டு என்னுடைய ஆடியோ பின்னாடி போடுங்க. நீ ரொம்ப அலையிற, ஏகப்பட்டது உழைக்கிற, நீ வந்து ஒழுங்கா டயத்துக்கு சாப்பிடு, don't do this, ஒழுங்கா டயத்துக்கு சாப்பிட்டு ஒழுங்கா பண்ணும், நீ ரெஸ்ட் எடு அப்படின்னு கூட சொல்லிருக்கலாம்ல.
என்ன பாக்குற?
உன்னதாண்டா பாக்குறேன்.
விரலாட்டினதானே நீங்க பாத்தீங்க, இதை மாதிரி செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தானே பார்த்தீங்க. இதானே உங்க உடனே யூகத்துக்கு போச்சு. இப்போ நான் சொன்னேன் என்ன செய்ய போறீங்க? நல்லா சாப்பிடு, ஒழுங்கா ரெஸ்ட் எடு, கண்ணா பின்னா அலையாதீங்க, ஏகப்பட்ட உடம்பை பார்த்துக்கோ, உடம்பு ரொம்ப முக்கியம் அப்படின்னா அது உங்களுக்கு இருக்கக்கூடாதா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
இதுல ஒண்ணும் எனக்கு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, வருத்தப்படுறதுக்கு ஏதாவது இருக்கா? அதுவும் கிடையாது.
நீ மாட்டிட்டு செத்தா நாங்க ஏன் பதட்டப்படணும், பரபரப்படையணும்? இந்த நாட்டுல 85 கோடி ஜனங்கள்ல நீ ஒரு புழைக்க தெரியாத நாய், நீ செத்தா நாங்க ஏன்டா பதட்டப்படணும்?
வந்து தமிழ்நாட்டுக்கு எதிரானது, தமிழர்களுக்கு எதிரானது, மாநில உரிமைகளுக்கு எதிரானது அப்படிங்கறலாம் சொல்றோம் இல்லையா? மிக மிக முக்கியமான அடிப்படையான ஒன்று, பிஜேபி பெண்களுக்கு எதிரான கட்சி, எதிரான கும்பல் அப்படின்னு சொல்லணும். கட்சி அப்படிங்கிற கும்பல், RSS BJP அப்படிங்கிறது பெண்களுக்கு எதிரான கும்பல்.
മനുഷ്യനെ കൊണ്ട് സാധിക്കാത്ത ഒന്നുമില്ല. അല്ല, കഴിഞ്ഞതല്ലല്ലോ നടക്കുന്നത്. അങ്ങനാണെങ്കിൽ 2 വർഷം
அதனுடைய வெளிப்பாடுதான்.
உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
இதை கம்பேரிட்டிவ் பண்ணி பேசுறாங்க இல்லையா எல்லாரும். இது ஒருவேளை நிர்மலா சீதாராமனாக இருந்திருந்தால் amit shah இப்படி பேசியிருப்பாரா அப்படின்னு அந்த கேள்வி வருது இல்லையா? அந்த கேள்விக்குள்ள வந்து ஒரு வேல்யூ இருக்கு.
பேசியிருக்க மாட்டார், மிரட்டி இருக்க மாட்டார்.
ஆமா,
நாங்க பண்ணலாம், எங்களுக்கு சாஸ்திரத்துல இடம் இருக்கு, சத்தத்துல இடம் இருக்குன்னு சொல்லிட்டா.
அது என்னடா உங்களுக்கு மட்டும் அப்படி ஒரு சலுகை? எலெக்ஷன்லயும் நிக்க மாட்டீங்க, பிரச்சாரமும் பண்ண மாட்டீங்க, மக்களை போய் பார்க்கவும் மாட்டீங்க, ஆனா நோகாம பதவி மட்டும் வாங்கிடுறீங்க.
அண்ணா, இவங்க எல்லாம் பிரம்மனோட மூளையிலிருந்து பிறந்தவங்க, ரொம்ப அறிவாளிங்க, உடம்பெல்லாம் மூளை.
பிராமணர்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி,
அதனால தான் தலைமைக்கு ரொம்ப க்ளோஸா இருப்பாங்க. நூல் போட்டுட்டு இருக்காங்களே, அப்பவே தெரியல.
நீங்க அந்த நாளா மட்டும் இருங்க சார், அதுல பட்டவர் நாங்க பாத்துக்கோம் சார். பிராமண கத்தியெல்லாம் எடுக்கக்கூடாது சார், கத்தி துப்பாக்கியெல்லாம் பிராமணன் இருக்கக்கூடாது, அதுதான் நாங்க இருக்கோம்.
யாரா இவன் சோக்கரு? இவனுங்க மண்டைய கழட்டி பார்த்தாவே 1.5 கிலோ மாட்டு சாணி தாண்டா இருக்கும். இவனுங்கெல்லாம் அறிவாளிங்களா? அடே, இவனுங்கெல்லாம் கைபர் போலான் வழியா வந்த வந்தேரிங்க தான், புரியுதா?
இதுதான் சொல்றேன், I am not prepared to answer you. You are anti Indian, you are anti Indian.
பார்த்து நடந்துக்க. அப்புறம் இந்த நிதிஷும் சந்திரபாபுவும் எப்ப வேணாலும் காலை வருவானுங்க, பார்த்து பத்திரமா இருந்துக்காங்க, நூல் வந்துட போகுது.
என்ன காரணம் அப்படின்னா, அண்ணாமலையை பற்றி வெளிப்படையாக டாக்டர் tamilisai soundararajan வைத்த கடும் விமர்சனம் என்னன்னு, கட்சியில ரவுடிகள் சேர்க்கப்படுகிறார்கள்னு சொன்னார்.
அது மாதிரி இன்னொன்னு, கட்சியில எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, நிறைய சமூகத்துல நான்லாம் கட்சியில இருக்கும்போது சில யார்ட் ஸ்டிக் வச்சிருந்தேன். அவங்க மேல சமூக விரோதிகள் மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள நான் ரொம்ப என்கரேஜ் பண்ண மாட்டேன். சில பேர் இப்போ சமீப காலத்துல நிறைய சமூகத்துல சில குற்றம் சாட்டப்பட்டவர்கள் அதிகமா இருக்கிறது சில மாவட்டங்கள்ல. நான் ஏன் முடிவை சொன்னேன், அவர் முடிவு எடுத்திருக்கிறார்.
annamalai டெல்லிக்கு போய் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டாரு மேலிடத்துல, இப்படிலாம் என்னை திட்டுறாங்க வைறாங்க அப்படின்னு சொல்லி. இப்ப amit shah கூப்பிட்டு இங்க லெப்ட் ரைட் வாங்குறாரு.
கதை இப்படி போகுதா?
ஏன்னா annamalai ஒரு முடிவு பண்ணாரு. என்ன சொன்னார்னா, இதுவரைக்கும் இருந்த மாநில தலைவர் மாதிரி நான் கிடையாது, நான் ஜெயலலிதா மாதிரி, கலைஞர் மாதிரி, நான் வந்து லீடர், தலைவன், நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு.
தெருவுல நிக்கிற நாய் நீ தலைவர். ஆமா,
அப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிக்கின்ற பொழுது சீனியர் லீடர்ஸ் எல்லாரையும் டவுன் பண்ணா மட்டும்தான் இவரால் நிக்க முடியும். இதைத்தான் அமித்ஷாவும் மோடியும் எங்க பண்ணாங்க, மேல பண்ணாங்க. முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி எல்லாரையும் காலி பண்ணாங்க இல்லையா, அந்த வேலையை அவர் தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சாரு.
ஏடா சுயமா எதுவுமே யோசிக்க மாட்டியா?
இப்ப இது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு புகைச்சல் இருந்துகிட்டே இருந்துச்சு, பிரச்சனை இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த பிரச்சனை எப்ப வெடிச்சது அப்படின்னா தேர்தல் தோல்வியில் வெடித்து விட்டது.
தலைவரால கட்சிக்கே கெட்ட பேரு. என்னடா சொன்ன?
உன்னாலதான் கெட்டோம், நீ கூட்டணியை கெடுத்து விட்ட, நீ வந்து கூட்டணியையும் வைக்க விடாம அதிமுக காரங்கிட்ட சண்டையை வலிச்சு நீ வந்து கூட்டணியை காலி பண்ணிட்டு போயிட்ட, உன்னால பாரு எவ்வளவு பிரச்சனைகள்.
அண்ணே, இவன் வேண்டாம்னு இவன் நம்ம வீட்டுக்கு வேண்டவே வேண்டாம்.
எதுக்கு?
இவனை உள்ள நுழைய விட்ட நம்ம பல பேரை இழக்க வேண்டியிருக்கும், ஜாக்கிரதை. வளராதடா.
நீ வந்து பத்திரிகைக்காரங்க மதிக்கிறதில்ல, எல்லாரும் எடுத்தெறிஞ்சு பேசுற இப்படின்னு கட்சிக்குள்ள நிறைய பிரச்சனை. அப்போ கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய தலைவர்களையே நீ வந்து வீடியோ எடுக்கிறது, ஆடியோ எடுக்கிறது, அந்த ஆடியோ வீடியோ எல்லாம் வைரல் ஆகுது, இந்த மாதிரிலாம் சிக்கல் வருதுன்னு ஒரே புகைச்சல் உள்ளுக்குள்ள போயிட்டே இருந்துச்சு.
இது என்ன புதுசா நடக்குது? அதான் டெய்லி நடக்கிறதாச்சே. இப்படி விட்டா நம்ம கட்சிக்கு அழுக்கு. செயலாளர் சொல்றதுதான் கரெக்ட். செயலாளரே, இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தாகணும். உடனே பொதுக்குழு கூட்டி ஆகணும்.
இப்ப யார் பக்கம் ஓங்கும், கை ஓங்கும்? அதாவது அண்ணாமலையை கட்சி விட்டு வெளியில அனுப்புவாங்களா, அல்லது அண்ணாமலையவே தலைவராக தொடர சொல்லிட்டு இவங்களெல்லாம் ஆஃப் பண்ண போதா பாஜக?
என்ன அதுக்குள்ள எழுந்திருச்சிட்டீங்க? எல்லாரும் உட்காருங்க, இன்னும் எவ்வளவு பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, பாத்துட்டு போங்க.
முன்னாள் ஆளுநரும் தென்சென்னை பாஜக வேட்பாளராகவும் களமிறங்கிய தமிழிசையுடன் பாஜக மாநில தலைவர் annamalai திடீரென சந்தித்துள்ளார்.
சின்ன பொடிய எனக்கு தம்பி மாதிரிங்க.
அப்படியாம்மா?
அண்ணே, எனக்கு சகோதரி மாதிரி, தங்கச்சி.
அப்படியாப்பா? அப்படியே இருந்தீங்கன்னா நம்ம பார்ட்டிக்கு நல்லது, உங்க உடம்புகளுக்கு நல்லது. ஓடி போயிரு, ஓடி போயிரு.
விஷம பிரச்சாரம் செஞ்சுதான் தேர்தல் வெற்றி பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. நாங்க வந்து தேசிய கட்சியோட கூட்டணி வைக்கல.
வச்சிருந்தா மட்டும் குடிங்கிருப்ப. போடா, போய் ஸ்ட்ராங்கா டீ வாங்கிட்டு வா, போ.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, தாய்மார்களே, என் தங்கத்தின் தங்கங்களே, தாய்க்குல சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் தன் பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறாள் இந்த சைதை தமிழரசி.
கழுவுறதுக்கு என்னமோ கலெக்டர் பேத்தி மாதிரி கையில் ஒரு பேக்கு, ஒரு கொடை, கொடைக்குள்ள ஒரு மண்டை, மண்டை மேல ஒரு கொண்டை, கொண்டை மேல கொஞ்சம் பூவு, காதுல ஒரு தொங்கட்டான். இனிமே இந்த கொண்டை மண்டையோட தெரு பக்கம் வா, உன்னை பினாயில் ஊத்தி கொளுத்தி விட்டுறேன்.
अरे ये फिल्में टैक्स फ्री करने वाले लोग कफन तक पर जीएसटी लगा रहे हैं और ये गरीबों की बात करते हैं। ये सरकार झूठ की सरकार है। ये सरकार के जितने दावे हैं सब खोखले हैं। वो एक बार इनके एक नेता एक गांव में गए और उन्होंने गांव में कहा कि गांव वालों आओ, मैं तुम्हारी समस्याएं समाप्त करना चाहता हूं। गांव वाले इकट्ठा हो गए। नेताजी ने गांव वालों से कहा बताओ तुम्हारी दो समस्याएं बताओ, मैं दोनों समस्याओं का यहीं पे समाधान करूंगा। तो गांव वालों ने कहा साहब हमारी पहली समस्या है कि हमारे यहाँ कोई हॉस्पिटल नहीं है। तो नेताजी ने मोबाइल निकाला, कहीं फोन मिलाया और मिला के फोन पे पता नहीं क्या कुछ कहा कि यहाँ गांव में हॉस्पिटल नहीं है, हॉस्पिटल तुरंत यहाँ हॉस्पिटल चाहिए। गांव वाले खुश हो गए कि एक मिनट में यहाँ हॉस्पिटल आ रहा है। अगली समस्या के बारे में उन्होंने नेताजी ने गांव वालों से कहा कि मैंने आपकी पहली समस्या समाप्त कर दी, दूसरी समस्या बताओ। तो गांव वालों ने कहा साहब इस गांव में कोई भी मोबाइल का नेटवर्क ही नहीं है। ये है इनके काम करने का तरीका, ये है झूठ बोलने का तरीका।
ஈழத்தில் வந்து நானும் எங்கள் தலைவரும் பேசி கொண்டிருக்கும் போது தமிழ் திரைப்பட உலகம் திரைப்படத்தை பார்த்தா நமக்கு என்ன மிச்சம் இருக்கு, நமக்குன்னு ஒரு அடையாளம் மிச்சம் என்ன இருக்கு? நடிகர் திலகம் இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ விட்டா நேரம் வந்தா நம்ம வடிவேலு, வேற யாரு நமக்கு ஒரு அடையாளமா ஒன்றும் தெரியலையே அப்படிங்கும்போது அதை வந்து நான் அவர்கிட்ட சொன்னேன், தெய்வமே அப்படின்னு. ஏன் காலில் இல்லை அங்கே விழ முடியல, அவர் தெய்வமே அப்படின்னு. ஏன் காலில் இல்லை அங்கே விழ முடியல,
முதவி முதவி அளக்காதடா, அந்த புழுகனா இருப்ப போல இருக்க.
சம்மந்தி
விஜய் என்னுடைய தம்பி. கோட்பாட்டு அளவில் நான் வேற, அவர் வேற. நான் பல ஆயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கேன். நீங்க என்னுடைய தலைவன் பிரபாகரன், அதை அவர் பேசுவாரா? என் தாய்மொழி தமிழ்னு பேசுவேன், எனக்கு தமிழ் ஆட்சி மொழின்னு பேசுவேன். என்னுடைய தத்துவமே வேற. நீங்க அதை வந்து நாங்கள் மொழி இனம் சார்ந்து நிலம் வளம் சார்ந்து இது இந்த நிலத்தை இது ஒரு தாய் நிலம் தான் இருக்கு. நாங்கள் இமய வரை பரவி இருந்திருக்கலாம், தெற்காசிய முறை பரவி இருந்திருக்கலாம். இன்னைக்கு இருக்கிறது இந்த கால்கிற இடம் தான். இதை காப்பாற்றணும்னு துடிக்கிறேன். நீங்க மலை மணலை நொறுக்கி விற்கிறதை நீங்க எதிர்ப்பீங்களா? நீங்க ஆத்து மணலை அள்ளி வித்ததை கண்டிச்சிருக்கீங்களா? நீரை உறிஞ்சி விற்கிறது கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? நீங்க ஏன் அவரை இழுத்துக்கிட்டு வரீங்க? நான் பாரதிய ஜனதா இந்தியாவை ஆண்ட கட்சி ஆளுகிற கட்சிகள், இங்கே ஆண்ட கட்சி ஆளுகிற கட்சிகளோட எதிர்த்து சண்டை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்க அவர் தொலை தூரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
போவேன், போய் பங்கேற்பேன். என்ன உன் பிரச்சனை? அல்லோ, என்னடா உன் பிரச்சனை? இப்ப நாட்டுல பிரச்சனை அண்ணன் தம்பி சேர்ந்துடக்கூடாதுங்கிறதானே? அது அதானே சேரணும்னு விரும்புறாங்களா? என் தம்பி சொன்னதே என்ன சொல்வா? வெயிட்டிங்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன், இது உனக்கு கேவலமா இல்ல?
நாகராசு மகன் சரவணன், நான் சரவணன் என்று தானே பொண்ணும். முனியாண்டி மகன் முருகேசன், மு முருகேசன் என்று தானே பொண்ணும். அது ஏன் எம் என்னெல்லாம் எங்கிருந்து வருது? எங்கிருந்து வருது? உங்க அப்பா என்ன வெள்ளக்காரனா? எதுக்கு நீ போடுற? இந்த மானங்கட்ட செயலை வேற எவன் செய்வான்? நல்ல ஆத்தாள் கப்பனுக்கும் பிறந்த எந்த மான தமிழனாவது, மான தமிழச்சி ஒரு மரத்தி மாறல பால் குடிச்ச எந்த மகனாவது இந்த செயலை செய்யலாமா?
இங்கே நான் சொன்ன கருத்திலே மாற்று கருத்து யாரும் தெரிவிக்க ஆசைப்பட்டால் உடனே தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.